Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி cleaning tips, cooking tips, storage tips எல்லாம் கலந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Cooking tips, cleaning tips, storage tips எல்லாமே கலந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சமையலுக்கு காளான் வாங்கிட்டு வருவோம். காளான் வாங்கிட்டு வரும்போது அதை எப்படி ஃப்ரெஷ்ஷாக இல்லை பழைய காளானா அப்படின்னு பார்த்து வாங்குறது அப்படின்னா, காளான் வாங்கும்போது நல்லா வெள்ளை கலராக கெட்டியாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் ஃப்ரெஷ் காளான். இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, நார்மல் தண்ணி நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நார்மல் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தண்ணியில் காளானை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாவே அந்த மேலே இருக்க டஸ்ட்டு எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நான் பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு நல்ல தண்ணியில் நீங்கள் மஞ்சள் கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு வந்துடுச்சு. இதுக்காக க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு நிறைய இதெல்லாம் போட்டு நம்ம தேய்க்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஒரு 5 நிமிஷத்தில் நார்மல் தண்ணியில் நம்ம காளானை போட்டு நம்ம விரலை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கனாவே நல்லா பளிச்சுன்னு சூப்பராக வந்துடும். நான் அந்த மெத்தடில் தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதனோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காளான் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த காளானில் கொழுப்பு இல்லை, நார் சத்து அதிகமாக இருக்குது. மழை காலம் இப்போ வரப்போகிற மழை காலத்துக்காக காளானை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நோய் வருவது குறையும். காளானில் விட்டமின் சி, டி இருக்குது. உடல் எடை குறைக்கிற உதவும். இது பெண்களுக்கு ஹேருக்கு, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது காளானை நான் சுக்கா தான் பண்ண போகிறேன். அதுக்காக எனக்கு பிடிச்ச ஷேஃபில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேஃபில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காளான் சாப்பிட்றதுனால நமக்கு வயிற்று பிரச்சனை எதுவுமே வராது, மலச்சிக்கல் வராது, வயிற்று வலி வராது. இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புதிய காளான் எப்படி இருக்குது, பழசு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வலது கையில் வச்சுருக்கிறது புது காளான், இடது கையில் இருக்கிறது பழைய காளான். அது வந்து பாருங்கள் பிளாக் கலரில் இருக்குது. அந்த அடியில் தண்டு பகுதிக்கும் பக்கத்தில் பாருங்கள் நல்லா வந்து பிளாக்காக இருக்குது. அந்த மாதிரி பிளாக்காக இருந்தால் இது பழைய காளான். இது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கும்போது நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் காளானை. ரொம்ப சூப்பராக நல்லா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதனால் நல்ல வாசனையாக காளானை நீங்கள் கட் பண்ணும்போதே நல்ல ஒரு மணம் வரும். அதுதான் ஃப்ரெஷ் காளான். நீங்கள் நார்மலாக சுக்கா எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் விட தேவையில்ல. அந்த காளானை மூடி போட்டு வச்சிங்கனாவே நல்லா சூப்பராக தண்ணி விட்டு நல்லா வந்துடும். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துடுச்சு. இப்போது காளானும் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ டிப்ஸு இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நல்லா சுடு தண்ணி கொதிக்கக்கூடாது, நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து அந்த பவுலில் நம்ம சுடு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான், சொல்யூஷன். நல்லா ரூம் ஃப்ரெஷ்னராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஃபேஸ் பவுடர் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் சூடான தண்ணியில் நம்ம பவுடர் போடுறதுனால கட்டி விழும். அது விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள், நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு தண்ணி நல்லா ஆறின உடனே நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு வாட்டர் can, சின்ன 6 litre water can, juice water can இருந்தால் அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தது, அதனால் நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த தண்ணியை நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு வாசனையாக மணமாக இருந்தது. இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். க்ளீன் பண்ண ஸ்டவ் மேலே நீங்கள் இந்த மாதிரி பவுடர் தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நல்ல ஒரு சைனிங் லுக்கு கிடைக்கும். உங்களோட ஸ்டவ்வு பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கிச்சனுக்கு சமைக்க வரும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நான் வந்து ஸ்டவ் மேலேயும் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்க டைல்ஸ்லேயும் நான் இதை ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த பர்னர் பகுதியில் மேல் பகுதியை இந்த ஸ்டாண்டில் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் ஒரு பவுலோ இல்லை தேங்காய் துருவுற கொட்டாங்குச்சி இருந்தாலும் இந்த பர்னர் மேலே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட பவுல் இருந்துச்சு, அதனால் நான் பவுல் வச்சு நான் மூடி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதே போல் நம்ம க்ளீன் பண்ணி ஸ்டவ்வுக்கும் பின்னாடி இருக்க டைல்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வுக்கும் பின்னாடி நிறைய பூச்சிகள்லாம் வரும், எறும்புலாம் வரும். நம்ம சமைச்சிருப்போம் இல்லையா, சமைச்ச அதை மிச்சம் மீதி சாப்பிட்றதுக்காக எறும்பு, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் நிறையா வரும். அதனால் இந்த பவுடர் தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விடும்போது எதுவுமே இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த பூச்சிகளுக்கெல்லாம் இந்த பவுடர் வாசனை பிடிக்காது, எறும்புக்கும் பிடிக்காது.
இப்போ இந்த தண்ணியை நம்ம சிங்கில், நம்ம கிச்சன் சிங்க்லேயும் இந்த தண்ணியை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கரப்பான்பூச்செல்லாம் நிறைய வரும் சிங்க்குக்கு. இந்த பவுடர் தண்ணியை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணும்போது கரப்பான்பூச்சும் நம்ம சிங்க்கு பக்கமே வராது. ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் தான் இது. இப்போ இதை ஸ்ப்ரே பண்ணி நம்ம இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப் ஓரம் எல்லாமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கவுண்டர் டாப்பில் இருக்க அந்த டைல்ஸ் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பல்லிலாம் நிறைய வரும் அந்த லைட் வெளிச்சத்துக்கு. இதனால் பல்லி, கரப்பான்பூச்சி, எறும்பு எதுவுமே இந்த மாதிரி இதுக்கு வரவே வராது. நான் கவுண்டர் டாப்பில் இதை தான் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். ரொம்ப வாசனையாகவும் இருந்தது. இந்த எறும்பு தொல்லையும் எதுவுமே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் நிறைய எறும்புகள் வரும் இந்த டைல்ஸில். இப்போ பாருங்கள், நான் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்ட பின்னாடி என்னோடய கிச்சனில் எந்த ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த தண்ணியை, மீதம் இருக்க தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்போ ஒரு 2-3 நாள் நீங்கள் அப்படியே மீதம் இருக்க தண்ணியை ஸ்ப்ரே பாட்டில் வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் தான் நம்ம பவுடர் கலந்துருக்கோம். அதனால் இந்த தண்ணி வேஸ்ட்டும் ஆகாது. ஒரு 3 நாள் வரைக்கும் இதையே பயன்படுத்திக்கலாம். நம்மளோட ஸ்டவ் பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் க்ளீன் பண்ண பின்னாடி நல்லா பளபளன்னு புது ஸ்டவ் மாதிரி இருக்குது. இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம தலைக்கெல்லாம் குளித்தோம்னா கண்டிஷ்னர் போடுவோம்ல, அந்த மாதிரி நம்மளோட ஸ்டவ்வுக்கும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பவுடர் தண்ணியை போட்டு க்ளீன் பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பர் மணமாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கிச்சன் வந்து ஸ்டவ்வு, கவுண்டர் டாப்பு, சிங்க்கு எல்லாமே இந்த தண்ணியை போட்டு க்ளீன் பண்ணின பின்னாடி தான் நான் உங்கள்கிட்ட இந்த வியூ காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த மீதம் இருக்க தண்ணியை நம்மளோட வீட்டில் இருக்க நம்ம ஜன்னலில் ஸ்க்ரீன் போட்டிருப்போம், அந்த ஸ்க்ரீனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா குழந்தைங்களோட யூனிஃபார்மு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு அயன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்மளோட பெட்டோட பெட்ஷீட் மேலேயும் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி சூப்பராக ஒரு யூஸ்ஃபுல் கிச்சன் டிப்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் தேங்காய் செக்கில் ஆட்டிட்டு வந்து நிறைய வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆனதையும் அதில் சிக்கு வாடை வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த குருமிளகு ஒரு 10 மிளகு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 10 மிளகு நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆட்டிட்டு வரும்போது எப்படி மணமாக இருந்ததோ அதே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இதுபோல் நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி friends. Thank you. Bye bye. Take care.